பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
சிவகாசியில் தங்கச் சங்கிலியை பறிக்க முயன்ற முகமூடி கொள்ளையனை மகேஸ்வரி என்ற மூதாட்டி முகத்தில் தண்ணீரை ஊற்றி தாக்கி விரட்டியுள்ளார். துணிச்சலாக செயல்பட்ட அந்த மூதாட்டியை காவல்துறையினர் வெகுவாக பாராட்டினர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே இருசக்கர ஊர்தி மீது தனியார் சொகுசு பேருந்து மோதிய விபத்தில் சுகன்யா என்ற அரசு பள்ளி ஆசிரியை நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். படுகாயமடைந்து உத்தமபாளையம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அவரது கணவரும் பேரூராட்சி உறுப்பினருமான மணிகண்டன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். திருத்தணி அருகே ஓடும் பேருந்தில் ஏறி கல்லூரி மாணவர்களை 5 பேர் கொண்ட கும்பல் கத்தியால் தாக்கியதில் 2 பேர் காயமடைந்தனர். தாக்குதல் நடத்தியவர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி கிராம மக்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து 2 மணி நேரத்திற்கு மேலாக மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. புதுக்கோட்டை மாவட்டம் சீதாராமப்பட்டினம் கடற்கரையிலிருந்து மீன்பிடிக்க சென்ற 2 மீனவர்கள் மாயமான நிலையில் பாஸ்கர் என்பவரை சக மீனவர்கள் பாதுகாப்பாக மீட்டனர். கடலோர காவல் படையினரால் தேடப்பட்டு வந்த சேவியர் என்ற மீனவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு தொடர்ந்து 3வது நாளாக 110 கிலோ வெண்ணெய் காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இந்த வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு விழுப்புரத்தில் உள்ள தனியார் சமையல் கல்லூரி மாணவர்கள் 100 கிலோ எடை கொண்ட இனிப்பு ரொட்டியை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். வால்நட், பாதாம், பேரீச்சை, அத்தி, திராட்சை உள்ளிட்ட உலர்பழங்கள் மற்றும் நறுமண திரவியங்கள் இனிப்பு ரொட்டியில் சேர்க்கப்பட்டன. சேலத்தில் மது குடிப்பகத்திலிருந்து வெளிவந்த நபரை மதுபோதையில் இருந்த 2 இளைஞர்கள் கண்மூடித்தனமாக தாக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாக்குதல் தொடர்பாக புகார் ஏதும் வராத நிலையில் வலைதள காட்சியின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.